வாங்க. எஸ்எஸ் ரிஷிதர்சன் வாங்க.
மருமகளா?
ரிஷிதர்சன் அம்மா சாப்பிட்டாச்சா? ஹாய், வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். சங்கரி சிஸ்டர் வாங்க. சங்கரி அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். லைக் போட்டாச்சுங்கிறாங்க. நான் சாப்பிட்டேன் அம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேம்மா. நம்ம விருத்தாச்சலத்துலேருந்து நம்ம தீபா சிஸ்டர் கேட்குறாங்க, சாப்பிட்டீங்களாம்மான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டாச்சா? மதியம் என்ன சாப்பாடுன்னு சாப்பாடம்மான்னு கேட்குறாங்க நம்ம எஸ்எஸ் ரிஷிதர்ஷன். ஓ, நம்ம தீபா சிஸ்டர் பூ வச்சுருக்காங்க, ரோஜா பூ வச்சுருக்காங்க, ஹார்ட் வச்சுருக்காங்க. தீபா சிஸ்டர் லைவ் கிளியராக தெரியுதா? நான் என்னோட பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னோட தருண் சுந்தர் ஃபேமிலி அவங்க கன்சீவாக இருக்காங்க. அதனால் பாப்பா வந்து பார்த்துட்டு போவோன்ட்டு வந்தேன்.
சும்மா திருப்புங்க. தீபாக்கு வேணா ஹாய் சொல்லுங்க.
ஆ.
தீபாக்கு வேணா ஹாய் சொல்லுங்க. ஹாய். வந்தே நல்லா. ஹாய் தீபா, எப்படி இருக்கீங்க? மைக் ஆன் பண்ணிட்டீங்களா? ஆன் பண்ணியாச்சு.
ஆ.
எனக்கு ஒரு ஆள் தான் காட்டுது. சரி பாருங்க, கமெண்ட் இருந்தா பேசுவோம்.
ம்.
இந்த டயத்துல எல்லாம் சோறாக்கிட்டு இருக்குங்க.
ஆமாம். மணி என்ன ஆகுது? மணி 1:30 மணி ஆகுதா?
1 மணி ஆகுது. 1:15, 1:10, 1:06 ஆகுது.
ஒருத்தரையும் காணோம்.
உண்மையால நீங்க லைவ் போடுவீங்களா?
ஆ, இந்த டைமில் போட்டதில்ல.
அதனால தெரியல எனக்கு.
5 நிமிஷம் ஆகுது, பார்ப்போம்.
ஹாய். அந்த பக்கம் போய் புல்லு செடியை காட்டுவோமா இல்லாட்டி?
காட்டுறேன்னா காட்டுங்க.
நீ சொல்லுமா.
நான் தான் ஆட வாங்க பாருங்க, இதான் கும்பகோணம் காட்டுறேன். ஆடை கடை அவுக்குறேங்க உங்களுக்கு.
ம், தெரியலாம்ல. ம்.
பாருங்க, பசுமாடு மேயுது, பசுமாடு மேயுது.
ஆ, பசுமாடு.
ஆடை அவுக்க போறோம் வாங்க.
இப்போ எங்கள் சங்கரி அம்மா வந்து ஆடை விற்க போகிறாங்க. ஹாய் சொல்லுங்கம்மா.
எருமை மாடை பாருங்க. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Bakkiyam creation subscribe பண்ணிக்கோங்க. பாருங்க, எருமாடு பார்த்துருக்கீங்களா? வாங்க எருமாடு பார்க்கலாம் வாங்க. இந்த தண்ணிக்குள்ளேயே தான் கிடக்கும் இந்த எருமாடு, பார்த்துக்கோங்க.
ஆ, அந்த தண்ணிக்குள்ளே.
ஆமா,
ஆமாம், நான் பார்ப்பேன் நீங்கள் லைவ் போடும்போதெல்லாம்.
எந்நேரமும் இந்த தண்ணிக்குள்ளதான் கிடக்கும் இந்த எருமாடு.
ஆ
செத்த செத்த குளிர் அதிகமாயிருச்சுன்னா வெளியில வந்து அப்படியே காய வச்சுட்டு போகும்.
ஆ. ஆடு கட்டியிருக்காங்க.
ஆமா, ஆடை அவுக்க போறேன். ஆடை அவுத்து அங்க கட்டணும்.